வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய கேள்வி எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்திலேருந்து உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அதிகப்படியான குறைபாடுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது எப்போ நிவர்த்தி ஆகும்? மற்றும் அரசு வேலைக்காகவும் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கேன், தனியார் வழி அரசு வேலை எந்த அமைப்பு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதே போல் எதிர்காலம் எப்படி இருக்கும், லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கேனே, எப்போ என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாங்க அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்த்துடலாம். அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்துலேருந்தேனாலே ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லிட்டாங்கனாலே அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை நம்ம பார்த்தாகணும். அது வலுவான திசை அமைப்புகள் இருக்கா, அது சார்ந்த இவருக்கு பலன்கள் நன்றாக இருக்கா அப்படிங்கிறத மிக முக்கியமாக ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதற்கு முன்னாடி நம்ம வந்து அவரோட நவாம்சம் மற்றும் ராசி அமைப்புகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இல்லை கிரக அமைப்புகள் வலுவாக இருக்கா, ஒரு யோகா அமைப்புகள் பொருந்தியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவரோட நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமாவாசை அமைப்பாக இருக்கட்டும், நான்காம் இடம் சார்ந்து செவ்வாயும், ஐந்தாம் இடம் சார்ந்து ராகுவும், ஏழாம் இடம் சார்ந்து புதனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றும் பத்தாம் இடம் சார்ந்த சுக்கிரனும் பதினொன்றாம் இடம் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் கேட்குறபடி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஏதாவது குறைபாடு வந்து நவாம்சத்தில் தெரியுதான்னா அப்படி ஒன்றும் பெருசாக மேஜராக தெரியலைங்க. இவருக்கு வந்து சி சில அடிவயிறு பிரச்சனைகள் இருக்குது, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. மற்றும் இஎன்டி ரிலேட்டட் இஷ்யூஸ், அது வந்து நவாம்சத்தில் அது மேஜர் இஷ்யூஸ் கிடையாது. ஒரு வந்து ரொம்ப நார்மலான இஷ்யூஸ் நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் இவர் அரசு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா நவாம்ச அமைப்பில் அப்படின்னு பார்த்தோம்னா அரசு வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. மத்திய அரசு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் இவருக்கு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இவரோட ராசி கட்ட அமைப்புகளை பார்ப்போம். இப்போ வந்து என்னதான் நவாம்சத்தை பார்த்தாலும் கூட நவாம்சத்தோட தொடர்ச்சி அதோட கர்ம பலன்களை வந்து ராசி கட்டத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகிற அமைப்புகள் இருக்கும். நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு வந்து எட்டு மற்றும் மூன்றாம் இடம் சார்ந்து சிறு குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ராசி கட்ட அமைப்பில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னம், அவர் என்ன லக்னம், மேச லக்னத்தில் பிறந்திருக்காரு. அதே மேச ராசி, அதில் வந்து சந்திரனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல உணர்வுபூர்வமாக ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கார், ரொம்ப எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறவராக இருக்கார், உணர்வுகளை மதிப்பளிக்கும் தன்மை அதிகமாக இருக்குது. அதே போல் சனி இங்கே நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மூன்றாம் இடம் சார்ந்து மாந்தி, நான்காம் இடம் சார்ந்து ராகு. இங்கே ராகு நான்காம் இடத்துல இருக்குது. அதே போல் நான்காம் அதிபதியான சந்திரன் லக்னத்திலே இருக்க அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது தந்தை தாய் வந்து இவரை சார்ந்து ரொம்ப கவலைப்படுற மாதிரி இருக்கும். அவரோட ஆரோக்கியம் குறைபாடுகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு நான்காம் இடம் சார்ந்து இருந்தாலே அவர்கள் தாயை வந்து அவரை விட்டு பிரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து ரொம்ப இவருக்காக வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் இவருக்கு ஏழாம் இடம் சார்ந்து செவ்வாய், லக்னாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் வருகின்றார். செவ்வாயும் சந்திரனும் பார்வை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றும் பத்தாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் பதினொன்றாம் இடம் சார்ந்து சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி குருவுடன் சேர்ந்த உச்ச சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு. எல்லாமே யோகமாக இருக்கா? சுக்கிரன் உச்சமாக இருக்கே, குரு ஆட்சியாக இருக்கே அப்படின்னு நம்ம பார்த்துட முடியுமா? சனி கூட நீச்ச பங்கு யோகத்தில் இருக்காரு லக்னத்தில் அப்படின்னு பார்க்க முடியுமா? அப்படின்னா இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இவருக்கு உடல் ஆரோக்கியம் குறைபாடுன்னு சொல்கிறப்ப ராகு திசை ராகு புத்தி வந்து பார்த்திங்கன்னா சுயபுத்தியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் நவம்பர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே வரை ராகு சுயபுத்தி முடிஞ்சிருச்சு. அடுத்து இப்போ வந்து குரு புத்தி நடந்துகிட்டு இருக்கு. குரு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து குருங்கனாலே வந்து ஒரு பிரச்சனை அமைப்புகளை கொடுத்து அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கே இவருக்கு பன்னெண்டில் குரு வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால இவருக்கு எப்படிப்பட்ட வேலை அமைப்புகள் இருக்கும், அரசு சார்ந்த வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இவருக்கு எதனால தான் இப்படி ஒரு ஆரோக்கிய குறைபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இவருக்கு இப்போ ராகு தசை போயிட்டுருக்குங்க. இப்போ ராகு தசையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பாகுவால கிரகங்கள் பீடிக்கப்பட்ட அமைப்பில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதிகமான மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் இவரோட பத்தாம் அதிபதியான சனி வந்து ஒரு பத்தாம் அதிபதி வந்து சனி வந்து லக்னத்திலே நீச்சமாக இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட பாதிப்புகள் நிறைய அதிகமாக உள்ளன. மனக்குழப்பங்கள் மிக மிக அதிகமாக தென்படுகின்றன. இது வந்து இவருக்கு எப்படிப்பட்ட இஷ்யூஸ் கொடுக்கும்னா இவருக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வலியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இவருடைய ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் என்ன பண்ணிடணும் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் ஒன்று வெளிநாட்டில் போய் இருந்துடணும், இல்லைன்னா ஏதாவது பிஹெச்டி மாதிரி உயர்கல்விகள் ஏதாவது படிச்சிடணும், இல்லைன்னா ஜோதிடம் மாதிரி ஏதாவது ஒரு ஆராய்ச்சி ஒரு ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறதுனாலே பார்த்திங்கன்னா ஒரு உயர் ஆராய்ச்சிங்க. அது வந்து அயன ச சயன யோகம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மைண்ட் லெவலில் வந்து ஒரு திங்கிங் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது உயர் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட, இன்னும் வெளிதேச அமைப்பில், அதாவது உயர் ஆற்றலோட தொடர்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடமா இருக்கும் அந்த இடம். அதனால் நீங்கள் அந்த இடம் சார்ந்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ வந்து இவர் வந்து எப்படி பிஹெச்டி இது மாதிரி படிச்சிருக்காரா, அது அது போன்ற அமைப்புகள் இருக்கா, இல்லைன்னா இவர் பேரில் ஏதாவது முதலீடு இருக்கா, ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஏதாவது வீடு வாடகை சொத்து பத்து ஏதாவது இவர் பேரில் வந்து அமைப்புகள் ஏதாவது ஏற்படுத்தி இவர் வந்து அதன் மூலமாக இவருக்கு ஒரு பெரிய வருவாய் இல்லை என்றாலும் கூட அது போன்ற அமைப்புகள் இவருக்கு இருக்கணும். உயர் வணிக அமைப்புகள், இல்லைன்னா ஒரு பொருளாதார உயர் ஆபரண அழகு சார்ந்த பொருட்கள், பொழுதுபோக்கு பொருட்கள், சமூக ஊடகம் சார்ந்த தொடர்புகள், இது போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதில் சிறப்பாக செயல்பட்டு அது மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய பட்சத்தில் இவர்களுக்கு வந்து அந்த இடம் பன்னெண்டாம் இடம் சார்ந்து நிறையா பலன்கள் தரும். இல்லைன்னா இவருக்கு நான் முன்பே கூறியபடி இவருக்கு மாநில அரசு பணி அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. சனி வந்து நீச்சமாக இருக்கார், சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்குது, சந்திரன் கூட பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் லக்னம் சார்ந்த சுயப்புகழ் மேம்பாடு சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் இவர் கூட குடும்பம் வந்து ஒரு சிறப்பான குடும்பமாக, ஒரு ஏற்கனவே அவங்க மத்திய அரசு பணியில் அவங்க வந்து வெளியூர் தூர அமைப்பில் சார்ந்து அவங்க செயல்படும் பட்சத்தில் இவங்களுக்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர் சுயமாக முன்னேறணும்னு நினச்சாருன்னா இவர் வந்து ரொம்ப கடினமாக உழைத்து முன்னேற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதே போல் இவரோட லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு மத்திய அரசு சம்மந்தப்பட்ட பணிகளை அவர் முயற்சி செய்வது மிக மிக நல்லது. அதே போல் ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் கணவர் சார்ந்த திருமண அமைப்பு சார்ந்த நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். ரொம்ப லேட்டு திருமணமாகும், அதிகமான தாமத திருமணம். இல்லைன்னா கணவர் பார்த்தீங்கன்னா ஒரு வெளி மாநிலத்திலேருந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இது போன்ற கிரக அமைப்புகள் கொடுக்கக்கூடிய நிலையில் உள்ளன. இப்போ இவருக்கு உடல் ஆரோக்கியம் சரியாகுமா? இப்போ வந்து இவர் மத்திய அரசு சம்மந்தப்பட்ட, ஏன்னா பதினொன்றாம் இடம் நன்றாக வலுவான அமைப்பில் இருக்குது. ஒரு புஷ்கர நவம்சம் பாத அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு சார்ந்த அமைப்புகள் இருக்குது. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு, ஒரு ஃபாரின் சர்வீஸு, அதான் சிவில் சர்வீஸ், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸு, இது மாதிரியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப ஹை லெவல் போஸ்டிங்ஸில் வந்து ட்ரை பண்ணாங்கன்னா இந்த இவங்களுக்கு வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நன்றாகவே இருக்கின்றது. அதே போல் இவருக்கு நடக்கக்கூடிய ராகு தசை எதுக்கான பலன்களை கொடுக்கும்? அவர் நாலாம் இடத்துலேருந்து செயல்படுறாரு. அதனால் இப்போ அவர் என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவர் அவர் நான்காம் இடத்துலேருந்து செயல்படுறப்ப இவர் வந்து வணிக ரீதியான தொடர்புகள், பயணம் ரீதியான தொடர்புகள், இது போன்ற அமைப்புகளை தான் அவர் அதிகமாக கொடுப்பார். இல்லைன்னா வெளிநாட்டு சார்ந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் இவருக்கு நல்ல வாய்ப்புகள், அமோக பலன்களை கொடுப்பார். இன்னும் இருபது வருடங்கள் ராகு தசை, அதுக்கு அடுத்த குரு தசை, இன்னும் நாலு பன்னெண்டு இது போன்ற அமைப்புகளில் செயல்படுறப்ப இவர்களுக்கு வந்து அமைப்புகள் வந்து இப்படி தான் இருக்குது. அதனால் இவர் மாநில அரசு பணியை தொடர்வது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. மத்திய அரசு சார்ந்த தேர்வுகளுக்கு முயற்சி செய்யலாம். அதே போல் திருமணம் சம்ம சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ச நிவர்த்தி செய்யும் அமைப்புகளும் உள்ளன. இன்னும் பன்னெண்டில் குரு ஆட்சியாக இருக்கிறதுனால அதை வந்து சரி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் இவர் வந்து உடல் ஆரோக்கியம் மேம்படுமா அப்படிங்கிறது தான் மெயினாக பார்க்கணும். இவருக்கு வந்து ஒன்று கேட்டார், மா மாநில அரசு பணி கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. மத்திய அரசு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் செஞ்சால் அதுக்கு வந்து இப்போ குரு ஆட்சியாக இருக்கிறதுனால வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்படி இல்லைன்னா இவர் வந்து என்ன பண்ணணும், ப்ரைவேட்டாக என்ன பண்ணணும்னா இவரெல்லாம் சுயமாகவே இயங்கக்கூடிய தன்மை, இவர் அந்த ஒரு திறன் பொருந்தியவராக இருக்கார். இவர் சமூக ஊடகம் சார்ந்து செயல்படலாம், ஆன்மீக ஈடுபாடு சார்ந்து செயல்படலாம், ஏதாவது உயர் வணிகம் சார்ந்து, ஷேர் மார்க்கெட் சார்ந்து இது மாதிரிலாம் செயல்பட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது. அதே நேரம் இவரோட உடல் ஆரோக்கியம் தான் மெயினாக பார்க்க வேண்டியிருக்கு. இவர் வந்து ராகுவால் பீடிக்கப்பட்டிருப்பதனால சில ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. அதை வந்து சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணணும்னா ராகு கேது சார்ந்த தலங்களுக்கு சென்று வழிபாடு, சிறப்பு பூஜை செய்கிறது நல்லது. அது ஒரு பரிகார அமைப்புகள். அதையும் தாண்டி சில உடல் வாழ்வியல் கடமைகளில் ரொம்ப ரொம்ப கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். ராகு கேதுன்னு வந்துட்டிங்கனாலே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சூரியன் சந்திரன் தொடர்புகள் தான் இருக்கணும். உங்களோட daily day to day routine லைஃப்பை வந்து நீங்கள் ச சிறப்பாக கையாளணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பரிகார அமைப்பு அப்படி செஞ்சு கோயில் வழிபாடு, கடவுள் வழிபாடு செஞ்சு பண்ணுறேன்னா நீங்கள் வந்து ராகு கேதுவை வந்து போய் ஒவ்வொரு சனிக்கிழமைகளும், சனி நீச்சமாக இருக்கிறதுனால சனிக்கிழமைகளில் வார நாட்களில் ஒரு ஒரு ஏழு சனிக்கிழமைகள் தொடர்ச்சியாக போய் உங்கள் அவருக்கு பிடிச்ச மாதிரி அவருக்கு நல்லெண்ணெயாக இருக்கட்டும், எள்ளாக இருக்கட்டும், கருப்பு அரிசியாக இருக்கட்டும், பூ மாலை இதெல்லாம் செலுத்தி அவருக்கு வந்து விளக்கேற்றி வழிபடுறப்ப அதுக்கான நல்ல பலன்களை கொடுப்பார். அப்படி இல்லை வாழ்வியல் மூலமாக நான் மாற்றிக்க முடியும்னா நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் வேணும், சரியான சிந்தனை வேணும், உணர்வுகளை கையாள வேணும், சரியான இசை, தியானம், யோகா, மூச்சு பயிற்சி இது போன்று வந்து உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இதையும் ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் எது பண்ணாலும் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு ப ஒன்றும் இல்லை, காலைல ஒரு பத்து நிமிஷம், ஈவினிங் ஒரு பத்து நிமிஷம், ஒரு டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப டைம் பண்ண வேண்டாம். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இது போன்ற ராகு கேது இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ராகு தசையெல்லாம் இருக்கு. இப்போ எவ்வளோ பெரிய உடல் பிரச்சனையாக இருந்தாலும் இவங்க வந்து அதை தீர்வு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுதான் வந்து கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான அனுபவம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவத்தாலேயும் கொடுக்க முடியாத தீர்வுகளை நான் மருத்துவத்துறை என்னையும் குறை சொல்ல மாட்டேன். மருத்துவத்தினால் இன்றைக்கி அவசர தேவைக்கான தீர்வுகள் கொடுக்கப்படுகின்றன என்பதில் இது போன்ற தசாபுத்தி அமைப்புகள் வர்றப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் வந்து மென்டலாக ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, அதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு தெரிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படிப்பட்ட நோய் உடம்பு அளவில் மரபு ரீதியாக எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் அவர் குணம் செஞ்சு விடுவார். அதே மாதிரி அவர்கள் வந்து இல்லாத நோயை கூட உருவாக்கவும் அவர்களால் செய்ய முடியும். அதனால் ராகு கேது சார்ந்து நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ராகு கே நம்ம வந்து நம்மளோட செல்ஃப் ஹீலர்ஸ். ராகு கேதுனாலே செல்ஃப் ஹீலர்ஸ் அவங்க. அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களால தன்னாலே சுயமாகவே மருத்துவ உதவியின்றி தன்னாலே அதை வந்து நிவர்த்தி செய்ய முடியும். அதனால் இவர் வந்து சில வாழ்வியல் கடமைகளை சரியாக செஞ்சுக்கிட்டு மென்டலாக இவங்க வந்து மைண்ட் செட்டில் வந்து ரொம்ப வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறப்ப எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் நோய்களும் அந்த நேரத்தில் குணமாகறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். இப்போ வந்து குரு புத்தி போயிட்டு இருக்கிறதுனால இவர் நான் சொன்ன மாதிரி உயராற்றல் தொடர்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அது சம்மந்தப்பட்ட நாட்டம், அது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள் செலுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி உயர் ஆற்றலை உடல் ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். நம்மளோட உடலையும் மேம்படுத்திக்கணும். சரியான உடலை மேம்படுத்தணும். உடலுங்கிறது என்ன? பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதில் பஞ்சபூதம்னா என்ன? பஞ்சபூதம்னா நிலம்னு சொல்கிறது நம்மளோட உணவு, உணவு பழக்கம். நீர்னு சொல்கிறது நம்ம வந்து குளியலாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும். காற்றுங்கிறது என்ன? நம்மளோட மூச்சு, சுவாசம், இல்லைன்னா இயற்கை காற்று, மரங்களோட சேர்ந்து இயற்கையோடு சேர்ந்து இருக்குது. நெருப்புங்கிறது என்ன? சூரிய ஒளி, வெப்பம், நெருப்பு. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், எக்ஸசைஸாக இருக்கட்டும், இதுதான் எல்லாமே பஞ்சபூத தொகுப்புகள். பஞ்சபூதத்தை நீங்கள் சரி சமநிலைப்படுத்துகிறப்ப எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதை தீர்வு கொடுக்கும். அதே மாதிரி ஆகாயம்னா என்ன? உங்களோட சிந்தனை, மனம், சிந்தனை, உணர்வுகள், அதை வந்து நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இசை கேளுங்க, எல்லாத்துலேயும் ச சமூக தொடர்பை வளர்த்துக்குங்க, எல்லாத்துலேயும் நல்லா பேசி சகஜமாக பழகுங்க, தியானத்தை வளர்த்துக்குங்க. உங்களுக்குன்னு வாழ்க்கையில் ஒரு லட்சியம், குறிக்கோள் வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீங்கள் செயல்படுங்க. ரொம்ப ஆசை எதிர்பார்ப்புகள்லாம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. கிடைக்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க, அவ்வளோதான். எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது நடக்கலைன்னா அப்செட் ஆகுறது அப்படிங்கிற வர்றப்ப தான் அது வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸை கொடுக்கும். அது இப்போ மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்யுங்க, நடக்கிறது நடக்கட்டும், அவ்வளோதான். என்னத்தை பெருசாக நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டு போயிட போகிறோம்? ம் அதனால் நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்குவோம். நம்ம குடும்பம், நம்ம நம்மளை சார்ந்து இருக்கவங்களையும் சரி, நம்மளை முதல்ல மேம்படுத்திக்கிட்டு நம்ம சார்ந்து இருக்கவங்களையும் நல்லபடியாக நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்வு. இவர்கள் மற்றபடி இவர் இது மாதிரி ஜாதக அமைப்பெல்லாம் பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், ராஜயோகம் பொருந்தியதாக இருக்குது. இவங்க வந்து இது வந்து புரிதல் இல்லாமல் தான் நிறையா பேர் வந்து மாட்டிக்கிறாங்க. இது மாதிரி புரிதல் இல்லாமல் வந்து ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்குது, அந்த ஒரு பயத்திலே வந்து ஒரு குடும்ப அமைப்பிலே மாட்டிக்கிட்டு அவங்க வந்து ஒரு சமூக கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துடுறாங்க. அவங்க வந்து சரியாக இதை டீல் பண்ண தெரியாமல் இருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு சிறப்பாக செயல்படுறப்ப, ஒரு குடும்பத்தோட ஒரு அனுசரணையாக அவங்க செயல்படுறப்ப இவங்களுக்கு நிச்சயமாக வந்து இது பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ராஜயோக ஜாதகம் தான். இது மாதிரி இந்த மன ரீதியான ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் இவருக்கு உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது சரியாகக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. இவர் நல்லா நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய ஜாதகம் தான். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல வசுது. இந்த ஒன்பதாம் அதிபதியான குருவும் பன்னெண்டில் இருக்குது. அதான் உயிராற்றல் தொடர்புகள் இருக்குது. அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். சரியாக பயன்படுத்தலைன்னா வந்து அதுவே எதிராக மாறுவதற்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளன. நன்றாக வளவ சிறப்பாக வாழ பிறந்த ஒரு ராஜயோகம் பொருந்திய ஜாதகம் தான் இது. மிக மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்று ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.